திருக்குறள் சிந்தனை. தமக்கு தீயன செய்தவர்க்கும் நல்லவற்றையே செய்யாவிட்டால் ஒருவருடைய சான்றாண்மையால் என்ன பயன்? சான்றாண்மை அதாவது சால்பு இல்லார் போன்றே சால்புடையாரும் நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் செய்தால் அச்சான்றாண்மையால் வேறு யாதொரு பயனுமே இல்லை. கெடுதல் செய்தவர்க்கு திருப்பி கெடுதலையே செய்தல் மிகவும் இழிவாகும். கெடுதல் செய்தவரை பொறுத்திருத்தல் மிகவும் உயர்வாகும். அது மட்டுமல்லாமல், பொறுத்திருத்தல் மட்டுமல்லாமல் அவர்க்கு வேண்டியன இனியவனெல்லாம் செய்தல் மேலான சான்றாண்மையாகும். ஆகவே சான்றோர் என்றும் பெருந்தன்மையோடு இருப்பார்கள் என்று சான்றாண்மை அதிகாரத்தில் தெய்வப்புலவர் இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்பார். நாளையும் சிந்திப்போம்.